மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தனது பதவியை ராஜினாமா செய்ய வலியுறுத்தி கொல்கத்தாவில் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை மருத்துவ மாணவர்கள் நடத்தி வராங்க. இந்த போராட்டத்தில் வன்முறை வெடிச்சதால போலீசார் தடியடி நடத்தியும் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் தண்ணீரை பீச்சியும் மாணவர்கள் போராட்டத்தை ஒடுக்கியிருக்காங்க. Kolkata ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் பலாத்காரம் செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த சம்பவத்தில் ஆதாரங்களை அளிக்க மம்தா பானர்ஜி முயற்சி செஞ்சாரு. குற்றவாளிகளை காப்பாற்ற முயன்றது மம்தா தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் அரசு என்பது மருத்துவ மாணவர்களோட குற்றச்சாட்டு. மேற்கு வங்கத்தில் மட்டுமல்லாம நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் மருத்துவ மாணவர்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து வர்றாங்க. இந்த விவகாரத்தில் பாஜகவும் தம் பங்குக்கு திரிணாமுல் காங்கிரஸ் அரசை விளாசி வருது. இந்த நிலையில மேற்குவங்க மாநில முதலமைச்சர் பதவியிலிருந்து மம்தா பானர்ஜி ராஜினாமா செய்ய கோரி மாநில தலைமைச் செயலகத்தை மருத்துவ மாணவர்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம்னு அறிவிச்சாங்க. கொல்கத்தாவோட நகரின் இருவேறு பகுதிகளிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவுக்கு பேரணிகள் புறப்பட்டு தலைமைச் செயலகத்தை மருத்துவ மாணவர்கள் முற்றுகையிட முயன்றாங்க. ஆனால் போலீசார் இந்த போராட்டத்துக்கு அனுமதி தரல. அத்துடன் மாணவர்கள் போராட்டத்தையும் ஹவுரா பாலம் மற்றும் சந்திராகாட்சி ஆகிய இடங்களில் தடுத்து நிறுத்தினாங்க. இதனால அப்பகுதிகள் இரண்டும் போர்க்களமாகிச்சு. ரயில்வே தண்டவாளங்கள்ல இருந்து கற்களை எடுத்து போலீசார் மீது மருத்துவ மாணவர்கள் சரமாரியா வீசினாங்க. இதையடுத்து மாணவர்கள் மீது தண்ணீரை பீச்சியும் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் போலீசார் தடுக்க முயற்சி பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் தலைமைச் செயலகம் நோக்கி முன்னேற முயன்ற மருத்துவ மாணவர்கள் மீது போலீசார் சரமாரியாக தடியடியும் நடத்தினாங்க. இதுல மருத்துவ மாணவர்கள் போலீசாரும் மோதலில் பலரும் படுகாயம் அடைஞ்சாங்க. மருத்துவ மாணவர்கள் மீதான போலீஸ் தாக்குதலுக்கு பாஜக கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு.